ஸ்தலங்களில் முதன்மையாக கருதப்படுவது காசி. முக்திக்கு பெயர் பெற்றது. வயசானவங்க நிறைய பேர் காசிக்கு போறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா காசிக்கு சென்றால் முக்தி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். மேலும் இறந்தவர்கள் அங்க எரிக்கிறது மூலம் அவங்க நேரா சொர்க்கத்துக்கு போறதா சொல்லப்படுது. இதனால நிறைய பேர் தங்களோட கடைசி காலத்தை காசியில கழிக்கவே விரும்புவாங்க. ஆனா குறிப்பிட்ட ஐந்து பேரோட சடலங்களை காசியில எரிக்க அனுமதிக்க மாட்டாங்க. இது பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது யார் யாருன்னு இந்த பகுதியில பார்க்கலாம் வாங்க. முதலாவதா சாதுக்கள். சாதுக்களோட உடல்களை தண்ணியில மூழ்கடிச்சிடுவாங்களே தவிர இல்ல தரையில புதைச்சிடுவாங்க. ஆனா எரிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அப்புறம் பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள். இந்த வயதுக்குள்ள இறந்த குழந்தைகளை தகனம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடவுளோட வடிவமா கருதப்படுறாங்க. மூன்றாவதா கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்கள் உடல்கள் தகனம் செய்யப்படும் போது வயிறு வெடிக்கக்கூடும். அதனால அவங்களோட உடல்கள் எரிக்கப்பட மாட்டாங்க. நான்காவது பாம்பு கடிச்சு இறந்தவங்க. பாம்பு கடிச்ச உடல்கள்ல மூளை இருபத்தி ஓரு நாட்கள் உயிரோட இருக்கும் அப்படின்றதால அதை தண்ணியில மிதக்க விட்டா அவங்க மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் அப்படின்னு நம்பப்படுது. இதனால இவங்களை இங்க எரிக்க விட மாட்டாங்க, தண்ணீரில மிதக்க விட்டுருவாங்க. ஐந்தாவதா தொழுநோயால பாதிக்கப்பட்டவங்க. இவங்களை தகனம் செய்யறது மூலம் நோய் பரவும் அப்படின்றதால அவங்களோட உடல்கள் எரிக்கப்படுவதில்லை.
சிவவாக்கியம். உடம்பு உயிர் எடுத்ததோ உயிர் உடம்பு எடுத்ததோ? உடம்பு உயிர் எடுத்தபோது உருவம் ஏது செப்புவீர்? உடம்பு உயிர் எடுத்தபோது உயிர் இறப்பது இல்லையே. உடம்பு மெய் மறந்து கண்டு உணர்ந்து ஞானம் ஓதுமே. விளக்கம்: உடம்பானது உயிர் எடுத்து வந்ததா அல்லது உயிரானது உடம்பு எடுத்து கொண்டு வந்ததா? உடம்புதான் உயிர் எடுத்ததென்றால் உயிர் வந்த பிறகுதானே உடம்பே தோன்றுகிறது. உடம்பில் உள்ள உயிருக்கு உருவம் ஏது சொல்லுங்கள். உடம்பும் உயிரும் கூடிய மனிதன் இறந்த பின்னும் அவன் ஆன்மா அழிவதில்லையே. ஆகவே இவ்வுடம்பு உண்மையல்ல என்பதை உணர்ந்து ஆன்மாவே மெய் என்பதை அறிந்து உடம்பில் மெய்ப்பொருளாக இறைவன் இருப்பதைக் கண்டு தன்னை மறந்த தியான நிலையிலோ இருந்து கொண்டு ஞானம் போதியுங்கள்.